காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த காட்டேரியினுடைய வசியத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். காட்டேரி வசியம் அப்படிங்கிறது எல்லா மாந்திரிகருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தேவதை. இந்த காட்டேரியை வச்சு எல்லா விதமான வேலைப்பாடுகளும் செய்யலாம். மாந்திரிகத்துல ஒருவருக்கு ஏவலும் செய்யலாம், அந்த ஏவலை சரியும் செய்யலாம். அப்போ ரெண்டுமே செய்யக்கூடிய தேவதை அப்படிங்கிறதுல காட்டேரிங்கிறது மிக முக்கியமான ஒரு தெய்வம். இந்த காட்டேரி பார்த்தீங்கன்னாக்க மிக உக்கரமா இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த காட்டேரியை யாரெல்லாம் வசியப்படுத்திருக்காங்களோ அவங்களும் உக்ரமா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்க முடியும். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நீக்க முடியும். எதிராளி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மாந்திரிகத்தில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உடனடியாக தாக்க முடியும். அப்போ இப்படிலாம் ஒரு சிறப்பம்சம் கொண்ட இந்த காடேரிய எல்லாருமே வசியப்படுத்திக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம். எல்லாரும் அப்படின்னாக்க மாந்திரிகம் செய்யக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த காட்டேரியை வசியம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுடைய மாந்திரிக வேலைகள்ல ரொம்ப சுலபமாக முடியும். இந்த காட்டேரிய ஒரு மாந்திரிகர் வசியப்படுத்துறாரு அப்படின்னாக்க அவருக்கு எப்போதும், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூஜை பண்ணக்கூடியவங்க அவங்களுடைய அறைகள்ல எல்லா தெய்வங்களும் இருக்கும். அதை வச்சுதான் எல்லா விதமான பூஜைகளும் பண்ணுவாங்க. ஆனா இந்த காடேரியை வசியப்படுத்துறதுக்கு அப்படின்னாக்க உங்களுக்குன்னு தனியா ஒரு இடத்த, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த காடேரிக்குன்னு தனியா ஒரு இடத்த நீங்க தயார்படுத்தணும். எப்போதுமே இந்த காட்டேரி தெய்வமானது அந்த ஊருக்கு வெளியில யாருக்குமே சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா, அந்த தேவதையானது மிகவும் உக்கிரம் கொண்ட தேவதை. அதனால எப்போதுமே காடேறி ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா காட்டு பகுதியில் தான் இருப்பாங்க. அதனால நாம இந்த காட்டேரியை வசியப்படுத்தணும் அப்படின்னாக்க இந்த காட்டேரிக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கி தனியா நம்ம கோவில் அமைக்கிற மாதிரி இருக்கணும். கோவில் அப்படின்னாக்க கோவில் பெருசா கட்டலாம் வேண்டாம், ஒரு மரம் நட்டு அந்த மரத்துக்கு முன்னாடி சூலத்தை வச்சாலே போதும், அந்த காட்டேரியானது அந்த இடத்துல ஆவாகனம் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க இந்த காடேரி என்ன செய்யணும் அப்படின்னாக்க வசியப்படுத்தி ஆவாகனம் பண்ணி வச்சிடணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு எல்லா விதமான நிகழ்வுகள் இருந்தும் எந்த வேலைகள் செய்தாலும் உங்களுக்கு அதில் வெற்றி தான் காணுமே இல்லை தவிர தோல்விகள் என்பது இருக்காது. இப்போ இந்த காட்டேரியை எப்படி வசியப்படுத்தணும், இந்த காட்டேரியை வசியப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான பூஜை முறைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு பிறகு இந்த காட்டேரியை எப்படி நம்ம கூப்பிடணும், அது எந்த இடத்துல நம்ம ஆவாகனம் பண்ணணும், அது எப்படி நம்ம வழிமுறைகளை படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த காட்டேரியை வசியப்படுத்துறதுக்கு காட்டேரியுடைய எந்திரம் வேணும். அந்த எந்திரத்தை நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அதே போல ஒரு தகட்டில் நீங்க வரைஞ்சுக்கோங்க. ரெண்டு தகடு வரைஞ்சுக்கோங்க. ஒரு தகடு தாயத்தில் அடைக்கிற அளவுக்கு ஒரு தகடு சின்ன தகடா, ஒரு தகடு பெருசா. அதாவது பார்த்தீங்கன்னா எந்திரம் வந்து நீங்க ஆவாகனம் பண்ண செய்யக்கூடிய இடத்துல இதை வைக்கிற போல செஞ்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நீங்க எந்திரத்துல வரைஞ்சதுக்கு பிறகு அந்த எந்திரத்தை சுத்தி சுத்தி பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கு பிறகு இந்த பூஜைக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி எல்லா விதமான பழங்களும் வைக்கணும். அதே போல ஏதாவது ஒரு பயிர் வகைகள், நாட்டுக்கோழியோட முட்டை, இது எல்லாமே வச்சு சாராயம் வைக்கக்கூடியவர்கள் சாராயம் வைக்கலாம். வச்சு என்ன செய்யணும் அப்படின்னாக்க படையலுக்கு தயார்படுத்திக்கணும். இதை எந்த இடத்துலங்க நம்ம பண்ண முடியும்? தெய்வத்தை நீங்க வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, நம்மளுடைய பூஜை அறையில வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, நம்மளுடைய இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இது எந்த இடத்துல வச்சு நம்ம பூஜை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல நீங்க பூஜை செய்யக்கூடிய பூஜை அறையிலேயே இந்த காட்டேரியினுடைய வசி பூஜையை நீங்க செய்யலாம். ஆனா இதை ஆவாகரணம் செய்யக்கூடிய இடம் தான் வெளியில, உங்களுடைய இருப்பிடத்திற்கு வெளியே இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னது. இப்போ வடக்கு பார்த்து இந்த பூஜையை நீங்க செய்யணும். அதே போல இந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வருவது இன்னும் சிறப்பு. குலதெய்வத்தோட அனுமதி இருந்துச்சுனாக்கா எந்த ஒரு தேவதையுமே மிக எளிமையாக உங்களுக்கு சித்தியாகும். அதனால நீங்க கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இந்த பூஜையை ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்ததா இந்த பூஜையை எத்தனை நாள் பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 108 நாளைக்கு இந்த பூஜையை நம்ம பண்ணணும். 108 நாள் இந்த பூஜையை பண்ணிட்டு இந்த தேவதையை வசியப்படுத்தணும் அப்படின்னாக்க நம்மளை மாந்திரிகத்துல யாருமே அடிச்சுக்க முடியாத ஒரு நிலை நமக்கு ஏற்படும். அதனால 108 நாள் கண்டிப்பாக இந்த மந்திர பிரயோகம், இந்த பூஜை முறை கொடுத்தே ஆகணும். அடுத்ததா உடுத்தி கொள்ளக்கூடிய ஆடை எதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு ஆடை தான். அதாவது பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் வேஷ்டி அணிந்து, பெண்ணாக இருந்தார்கள் அப்படின்னாக்க கருப்பு கலர் சேலை அணிந்து இந்த பூஜைக்கு நீங்கள் தயாராகணும். அதே போல் இந்த பூஜை ஆரம்பிக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்க மிகவும் சுத்தபத்தமாக இருக்கணும். வாசனை நிறந்த ஒரு இடமாக இருக்கணும். அந்த பக்கம் வந்தாலே நமக்கு கம்ம கம்ம கம்மன்னு நறுமணங்கள் வீசணும். அப்படி இருந்தாலே நமக்கு தெய்வங்கள் என்ன செய்யும் அப்படின்னாக்க, நாம கூப்பிடக்கூடிய தெய்வங்கள், நமக்கு இஷ்டப்படக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே முன்னாடி வந்து நிற்கும். அதனால அந்த இடத்த வாசனை திரவியங்களா வச்சுக்கணும். வாசனை திரவியங்கள் தெளித்து அந்த இடத்த மிகவும் சுத்தி சித்திலாம் பண்ணி சுத்தப்படுத்தி அருமையாக வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்க மிக விரைவிலே இந்த காடேரியானது உங்களுக்கு வசியமாகும். இப்போ படையல் முறையை பார்த்தாச்சு, இதனுடைய என்ன வஸ்திர முறைன்னு பார்த்தாச்சு, அதே போல் எந்த திசைன்னு பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததா எந்த மாலையில உரு கொடுக்குன்றதை பார்க்கலாம். இதற்கு கருங்காலி மாலையில உரு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க எட்டி மரத்தினுடைய மாலையில நாம உரு கொடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க மாரண வேலைகள் செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப சுலபமாக வேலை செய்யும். தேவைப்படக்கூடியவங்க எட்டி மரத்து மாலையிலையும் நீங்க வந்து உரு கொடுக்குற மாதிரி பாருங்க. அப்படி எட்டி மாலை கிடைச்சிச்சு அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பு. எட்டி அப்படி இல்லைனாக்க நம்ம கருங்காலியில் எடுத்துக்கணும். இப்போ இந்த பூஜை ஆரம்பிக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னாக்க அமாவாசை நாட்கள்ல ஆரம்பிக்கலாம். அமாவாசை நாட்கள்லையோ அல்லது ஏதாவது ஒரு கிரகணம் வரக்கூடிய வேலையிலையோ இந்த பூஜை ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். அமாவாசை அன்று இரவு 10 மணிக்கு மேலே இந்த பூஜை ஆரம்பிக்கணும். 12 மணிக்குள்ள இந்த பூஜை முடிச்சாகணும். இப்போ இதனுடைய மந்திர முறைகளை நம்ம பார்க்கலாம். அதாவது காட்டையினுடைய மந்திரம் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், எல்லாருமே வசியப்படுத்திக்கலாம். ஓம் ஷவ்வும் கிளியும் ஐயும் சவ்வும் கிளியும் நசி மசி சுவாக. இதுதான் இதோட உரு. இந்த உருவை அதாவது பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு 2 மந்திரம் உண்டு. இந்த மந்திரத்தை அதாவது சித்தி பண்றதுக்கு முன்னாடி இந்த மந்திரம், சித்தியானதுக்கு பிறகு இன்னொரு மந்திரம் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். இந்த மந்திரம் எளிமையா இருக்கிறதுனால நீங்க இந்த மந்திரத்தை நீங்க வசிய மந்திரமா பயன்படுத்தலாம். அதாவது அந்த தேவதையை வசியப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்தலாம். இந்த மந்திரம் அந்த தெய்வமானது நமக்கு வசியமானதுக்கு பிறகு நாம சொல்லக்கூடிய மந்திரம், அதாவது அந்த காடேரியை கூப்பிடக்கூடிய மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க ஓம் வீரி சாசி வீர கபாலி சந்திர சந்திராயுதி நமிசுரணி விஷத்தை பணிக்கிற போது தந்திர மதகேரி மகா காடேரி வசிய வசிய சுவாக. இப்போ இந்த 2 மந்திரம் இருக்கு. இந்த 2 மந்திரத்துல எந்த மந்திரத்தையே நம்ம சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு எளிமையா இருக்கக்கூடிய மந்திரம் நான் முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய மந்திரம் தான். அதை நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸியா சொல்லலாம். இப்போ ரெண்டாவது கொடுத்துருக்கக்கூடிய மந்திரம் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் கஷ்டமான மந்திரம். இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னாக்க ரொம்ப எளிமையாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளவுதான். இந்த ரெண்டு மந்திரமும் நம்ம பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தக்கூடியவங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, ஐயா எனக்கு மந்திரம் சரளமாக வரும், என்னால் சொல்ல முடியும் அப்படிங்கக்கூடியவங்க இந்த ரெண்டாவது மந்திரத்தை பயன்படுத்தலாம். ரெண்டாவது மந்திரம் பயன்படுத்தும் போது இன்னும் நல்லா இருக்கும். முதல் மந்திரமானது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எளிமையான மந்திரம், எல்லாருடைய வாயிலும் வரக்கூடிய மந்திரம், மிகவும் எளிமையாக மனப்பாடம் செய்யக்கூடிய மந்திரம். அதனால ரெண்டுல எது வேணுமோ விருப்பப்படக்கூடியவங்க அதை சொல்லுங்க. முடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது இந்த தெய்வமானது வசியமானதுக்கு பிறகு நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் ரெண்டாவது மந்திரத்தை சொல்லி தான் அந்த தெய்வத்தை நீங்க வர வைக்கணும். அதே போல இப்போ நமக்கு இந்த தெய்வமானது வசியம் ஆயிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னாக்க இந்த பூஜை வந்து குறைந்தது 108 நாள் பண்ணணும். ஒரு நாளுக்கு இந்த உரு கொடுக்கக்கூடியது 1008 உருலேருந்து 10,008 உரு வரையும் கொடுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்க உரு முறைகள் நீங்க அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த தெய்வமானது மிக விரைவிலே உங்களுக்கு வசியமாகும். அதனால குறைந்தது 108 நாள் பண்ணி தான் ஆகணும். அது மேலேயும் பண்ணலாம், எந்த விதமான தவறும் கிடையாது. உங்களுக்கு இந்த தெய்வமானது குறைந்தது 48 நாள் முதல் 108 நாளைக்குள்ள உங்களுக்கு சித்தி ஆயிடும். இந்த தெய்வங்கள் சித்தியானது, அதாவது பார்த்தீங்கன்னா காட்டேரியானது சித்தியானதுக்கு பிறகு இந்த காட்டேரியை எங்க வச்சு நீங்க ஆவாகனம் பண்ணணும் அப்படின்னாக்க, அதாவது நீங்க பூஜை முடிச்சதுக்கு பிறகு இதுல ரெண்டு எந்திரம் இருக்கும். ஒரு எந்திரத்தை சுருட்டி நீங்க தாயத்தில் அடைச்சு உங்களுடைய கழுத்துலயோ அல்லது இடுப்புலையோ அணிஞ்சுக்கணும். இன்னொரு பெரிய எந்திரத்தை நீங்க தெய்வம் அந்த காட்டேரியை எந்த இடத்துல ஆவாகனம் பண்றீங்களோ அந்த இடத்துல இந்த எந்திரத்தை வச்சு ஆவாகனம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னாக்க, பேய் பிடிச்சு வரக்கூடியவங்க, செய்வனில பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாரையும் அந்த இடத்துல உட்கார வச்சு இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு எப்பேற்பட்ட செய்வனாக இருந்தாலும் சரி, பேய் பிசாசாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான துர்தேவதைகளும் அந்த இடத்தை விட்டு அவங்களுடைய உடலை விட்டு நீங்கி ஓடிடும். மிகவும் சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதனால கண்டிப்பாக எல்லா மாந்திரிகர்களும் இந்த காட்டேரியை vasiyam பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.